வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். மாவட்டங்களின் வளர்ச்சி வேளாண் சார்ந்தது மட்டுமின்றி தொழில் சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும். மாவட்டங்களின் வளர்ச்சி குறித்த ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். சந்திரயான் த்ரீ லேண்டர் நிலவில் தடம் பதித்த நாள் தேசிய விண்வெளி தினமாக அனுசரிக்கப்படும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. பிரதமர் மோடிக்கு விக்ரம் லேண்டரின் மாதிரியை வழங்கினார் சந்திரயான் த்ரீ திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல். மதுரை ரயில் தீ விபத்தில் பத்து பேர் உயிரிழப்பு. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், vaiko உள்ளிட்ட தலைவர்கள் ஆறுதல். இஸ்லாமிய மாணவரை தாக்க சொன்ன ஆசிரியரின் செயலுக்கு மல்லிகார்ஜுன கார்கே கண்டனம். பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் வெறுப்பு அரசியலே இதற்கு காரணம் என குற்றச்சாட்டு. ஒகேனக்கலில் தொடர்ந்து அதிகரிக்கும் நீர்வரத்து. பாதுகாப்பு கருதி பரிசல் இயக்க பதினோராவது நாளாக தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவு. விரிவான செய்திகள். மாவட்டங்களின் வளர்ச்சி வேளாண் சார்ந்தது மட்டும் இன்றி தொழில் சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நான்கு நாட்கள் சுற்றுப்பயணமாக நேற்று முன்தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமானம் மூலம் திருச்சிக்கு சென்று அங்கிருந்து மயிலாடுதுறையில் நடந்த தர்மபுர ஆதீன கல்லூரி விழாவில் பங்கேற்றார். இரண்டாவது நாளான நேற்று நாகை மாவட்டம் திருக்குவளையில் கருணாநிதி படித்த பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு விரிவாக்க திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் நேற்று மாலை நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் ஆகிய நான்கு மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுடன் சட்டம் ஒழுங்கு, பாதுகாப்பு மற்றும் கொலை, கொள்ளை, திருட்டு, நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் மூன்றாம் நாளான இன்று காலை நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கள ஆய்வில் முதலமைச்சர் என்ற திட்டத்தின் கீழ் தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை ஆகிய நான்கு மாவட்ட கலெக்டர்கள் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வளர்ச்சி பணிகள், புதிய திட்டங்களுக்கான மதிப்பீடுகள், மாநில அரசுகளின் நிலுவையில் உள்ள திட்டங்கள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேளாண் பொருட்கள் உற்பத்தியை பெருக்க உடனடி முயற்சிகள் தேவை என வலியுறுத்தினார். தென்னை மரங்களின் பரப்பை அதிகரிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட வேண்டும் எனவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர்கள் கே என் நேரு, பெரியசாமி, ஏவா வேலு, பன்னீர்செல்வம், உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள், துறை சார்ந்த அரசு முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நிலவில் லேண்டர் தரையிறங்கிய தினம் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். நிலவை ஆராய்ச்சி செய்ய அனுப்பப்பட்ட சந்திரயான் த்ரீ விண்கலம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஆறு நான்கு மணிக்கு அந்த விண்கலத்தில் இருந்து பிரிந்து விக்ரம் லேண்டர் நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய வரலாற்று சாதனை படைத்துள்ளது. மேலும் லேண்டரில் இருந்து ரோவர் பிரிந்து நிலவை ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு உலக நாடுகள் உட்பட பலரும் பாராட்டி வருகின்றனர். லேண்டர் நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய போது தென்னாப்பிரிக்காவில் இருந்த பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிலையில் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு நாடு திரும்பிய பிரதமர் மோடி இஸ்ரோ விஞ்ஞானிகளை சந்திப்பதற்காக பெங்களூருவிற்கு வருகை தந்தார். அப்போது பெங்களூருவில் இருந்த இஸ்ரோ விஞ்ஞானிகளை சந்திக்க புறப்பட்ட போது திரண்டிருந்த மக்களை நோக்கி காரில் நின்றபடியே பிரதமர் மோடி கையசைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து இஸ்ரோ சென்ற அவரை தலைவர் சோம்நாத் மற்றும் பிற விஞ்ஞானிகளை நேரில் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். அவர்களை பிரதமர் மோடி மிகவும் பாராட்டினார். பிரதமர் மோடிக்கு இஸ்ரோ தலைவர் சோம்நாத் மற்றும் திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் சந்திரயான் த்ரீ எடுத்த புகைப்படங்களை பரிசாக வழங்கினார். பின்னர் இஸ்ரோ விஞ்ஞானிகளை சந்திக்கும் அவர் இஸ்ரோ விஞ்ஞானிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி நிலவில் சந்திரயான் தரையிறங்கிய இடத்திற்கு சிவசக்தி என பெயரிடுவதாக அறிவித்தார். அதேபோல் சந்திரயான் டூ நிலவில் தரையிறங்கிய இடத்திற்கு திரங்கா என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் எந்த தோல்வியும் நமக்கு இறுதியானது அல்ல என்பதை நினைப்பூட்டும் விதமாக இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் நிலவில் லேண்டர் தரையிறங்கிய தினமான ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியன்று ஆண்டுதோறும் தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் எனவும் பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். மதுரை ரயில் நிலையத்தில் விரைவு ரயில் பெட்டி தீப்பிடித்து எரிந்ததில் பத்து பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி சென்ற சுற்றுலா ரயிலில் பயணித்த சுற்றுலா பயணிகள் நேற்று நாகர்கோவில் பத்மநாப சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு இன்று அதிகாலை மதுரை வந்தடைந்தனர். மதுரை ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் நின்று கொண்டிருந்தது. அப்போது ஒரு பெட்டியில் தீ விபத்து ஏற்பட்டு மளமளவென பரவி கொழுந்துவிட்டு தீ எரிய தொடங்கியது. விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் இதுவரை வடமாநிலங்களை சேர்ந்த மூன்று பெண்கள் உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர். காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் பெட்டியில் இருந்த பயணிகள் சட்டவிரோதமாக கேஸ் சிலிண்டரை கடத்தி வந்து சமையல் செய்து கொண்டிருந்த போது சிலிண்டர் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்தை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். சம்பவம் குறித்து ஆய்வு செய்ய தெற்கு ரயில்வே கூடுதல் மேலாளர் கௌசல் கோஷன், ரயில்வே பாதுகாப்பு படை ஐஜி சந்தோஷ் சந்திரன் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். சம்பவ இடத்தை பத்திரப்பதிவு துறை அமைச்சர் மூர்த்தியும் ஆய்வு செய்து மீட்பு பணிகள் குறித்து கேட்டறிந்தார்.
இதனிடையே இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலா மூன்று லட்சம் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் காயமடைந்தவர்களுக்கு ராஜாஜி மருத்துவமனையில் உரிய சிகிச்சை அளிக்கவும், இறந்தவர்களின் உடலை சொந்த ஊருக்கு கொண்டு செல்லும் பணிகளை மேற்கொள்ளவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மதுரை சுற்றுலா ரயில் விபத்தில் பத்து பேர் பலியான நிலையில் இறந்தவர்கள் குடும்பத்திற்கு ஆளுநர் ஆர் என் ரவி, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் உள்ளிட்ட பலரும் ஆறுதல் தெரிவித்துள்ளனர்.
இது எரிபொருள் இவங்க எப்பயுமே வட்ட வட்ட எப்பயுமே கீழே இறங்கி தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் எப்பயுமே போவாங்க. எப்பயும் ஒழுங்கமாக தான் செய்வாங்க. முடியாதவங்க பூரா உள்ளே தங்கியிருந்தனால வயசானவங்கனால அந்த உயிரிழப்பு இல்லைன்னா அவங்க தப்பிக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. இவங்க வயசானனால மேலேருந்து சில்பர் கோச்சிலேருந்து இறங்கியே கொண்டோ தப்பிக்க முடியல இவங்களால. இது நம்ம நம்ம மாதிரி இளைஞனாக இருந்தால் டக்குன்னு தப்பி வெளியே வந்திருப்பாங்க, அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சமையல் மாஸ்டரோட கொஞ்சம் அஜாக்கிரதை இருக்குதுல. சமையல் மாஸ்டரோட அஜாக்கிரதைன்னா அவர் தான் அடுப்பு பற்ற வைக்கிறாரு. அடுப்பு பற்ற வச்சு ஒரு பக்கத்துலேயே நின்றுருந்து அதை சரியாக பார்த்துருந்தாருன்னா அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. அவர் பாத்ரூம் போயிடுறாரு. அவர் பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ள அந்த தீ எரிய ஆரம்பிச்சிருது. இங்கே சீட்டில் எரிய ஆரம்பிச்சிருது. உள்ளே வரும்போது அவர் திருப்பி உள்ளே மூவ்மெண்ட் பண்ணி அதை அமர்த்த முயற்சி பண்ணணும். அவர் அவர் உயிரை தான் காப்பாற்ற நினச்சி வெளியே வந்துடுறாரு, தப்பிச்சிடறாரு. மித்தவங்க பூரா உயிர் இழந்துடுறாங்க. மித்த இருந்தவங்க பூரா லேடிஸ் தான். ஒரு எட்டு பேர், ரெண்டு பேர் தான் ஜென்ஸோ, மூணு பேர் இருந்தாங்க ஜென்ஸு. கத்திக்கிட்டே இருந்தாங்க, காப்பாற்ற முடியல.
மதுரையில் விரைவு ரயில் பெட்டியில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko ஆறுதல் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருந்து மதுரைக்கு வந்த சுற்றுலா ரயில் மதுரை ரயில் நிலையத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் போடி செல்லும் பாதையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த பெட்டியில் இருந்து சுற்றுலா பயணிகள் கேஸ் சிலிண்டரை பயன்படுத்தி சமையல் செய்த போது அது வெடித்து தீப்பற்றி எரிந்ததில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் அறிக்கையில், ரயில் தீப்பற்றி எரிந்ததில் பத்து பேர் உயிரிழந்த சம்பவமும் அறிந்து பதற்றமும் அதிர்ச்சியும் மீளா துயரமும் அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். பொதுவாக இயற்கை மரணத்தையே தாங்கிக் கொள்ள முடியாத நமக்கு தீ விபத்தில் சிக்கி பயணிகள் மரணமடைந்த கோர விபத்து மிகவும் கொடுமையானது என குறிப்பிட்டுள்ள vaiko, விபத்தில் உயிரிழந்த அப்பாவிகளான பயணிகளுக்கு தன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்த பயணிகளையும் மூச்சு திணறல் காரணமாக பாதிக்கப்பட்ட பயணிகளையும் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிறப்பான முறையில் சிகிச்சை அளிக்கவும் vaiko கேட்டுக் கொண்டுள்ளார். தீயணைப்பு வீரர்கள், ரயில்வே அதிகாரிகள், மருத்துவ குழுவினர், பாதுகாப்பு படையினர், வருவாய்த்துறையினர், மாவட்ட ஆட்சித்தலைவர் என அதிகாரிகள் பலரும் விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்து நிவாரண பணிகளில் ஈடுபடுவது நமக்கு ஆறுதல் தருவதாக குறிப்பிட்டுள்ள vaiko, ரயில் பெட்டிகளில் கேஸ் சிலிண்டர் போன்ற வெடிபொருட்களை எடுத்து செல்வதை ரயில்வே காவல்துறையினர் கடுமையான முறையில் சோதனை செய்து இதுபோன்ற விபத்துக்களை தடுத்து நிறுத்துவது இன்றியமையாத கடமையாகும் என அறிவுறுத்தியுள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மதவெறி காரணமாக ஒரு குழந்தையை மற்ற குழந்தைகளை விட்டு தாக்க வைத்த ஆசிரியரின் செயல் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் வெறுப்பு நிறைந்த அரசியலின் விளைவே என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநில முசாஃபர் நகரில் உள்ள பள்ளி ஆசிரியர் ஒருவர் வகுப்பறைக்குள் படிக்கும் மாணவர்கள் அனைவரையும் வரிசையாக வரவைத்து இஸ்லாமிய மாணவர் ஒருவர் கன்னத்தில் அறைய சொல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ள நிலையில் பலரும் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள அறிக்கையில், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஒரு பள்ளியில் மத பாகுபாட்டின் அடிப்படையில் ஒரு குழந்தையை மற்ற குழந்தைகளை கொண்டு தாக்கிய ஆசிரியர் செய்த விதம் பாஜக ஆர் எஸ் எஸ் வெறுப்பு நிறைந்த அரசியலின் விளைவே என தெரிவித்துள்ளார். ஆளுங்கட்சியினரின் பிரித்தாளும் சிந்தனையை விஷம் சமூகத்தில் பரவி ஒருபுறம் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் திருப்தா தியாகி சிறு வயதில் இருந்தே மதவெறி பாடம் சொல்லிக் கொண்டிருக்க, மறுபுறம் ஆர் பி எஃப் ஜவான் சேத்தன் குமார் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவர் மதத்தின் பெயரால் அப்பாவி மக்களை கொன்று குவிப்பதாக தெரிவித்துள்ளார். இது போன்ற விஷத்தை கலக்கும் முன் வேறு யாராவது இதை செய்யும் முன் நூறு முறை யோசிக்கும் வகையில் உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்து உள்ளதால் பாதுகாப்பு கருதி காவிரி ஆற்றில் பரிசல் இயக்க பதினோராவது நாளாக மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் அங்குள்ள கே ஆர் எஸ் கபினி அணைகளில் இருந்து தமிழக காவிரி ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் மெயின் அருவி, ஐந்தருவி, சினிஃபால்ஸ் உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் தண்ணீர் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்து உள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி காவிரி ஆற்றில் பரிசல் இயக்க இன்று பதினோராவது நாளாக மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். கே ஆர் எஸ் அணையில் இருந்து காவிரி ஆற்றில் திறக்கப்படும் நீரின் அளவு ஆறாயிரத்து முப்பத்தி எட்டு கன அடியாக உயர்ந்திருக்கிறது. அதேபோல் கபினி அணையில் இருந்து காவிரி ஆற்றில் உபரிநீர் வெளியேற்றம் தொடர்ந்து இரண்டாயிரம் கன அடியாக உள்ளதால் மேட்டூர் அணைக்கு வரும் நீர்வரத்து ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி ஒரு கன அடியில் இருந்து எட்டாயிரத்து முப்பத்தி எட்டு கன அடியாக உயர்ந்துள்ளது. டெல்லியில் ஜி டுவெண்டி மாநாடு நடைபெறவுள்ள நாட்களில் உச்சநீதிமன்றத்திற்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜி டுவெண்டி மாநாட்டை இந்தியா தலைமை தாங்கி நடத்த உள்ளது. செப்டம்பர் மாதம் ஜி டுவெண்டி மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு முன்பாக வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை, சுகாதாரத்துறை என முப்பத்தி இரண்டு துறைகள் தொடர்பாக இருநூறு கூட்டங்களை இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் ஒன்றிய அரசு நடத்தி வருகிறது. தொடர்ந்து ஜி டுவெண்டி மாநாட்டின் உச்சி மாநாடு டெல்லியில் பிரகதி மைதானத்தில் வரும் செப்டம்பர் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் நடைபெறவுள்ளது.
இந்நிலையில் ஜி டுவெண்டி மாநாட்டில் பங்கேற்பதற்காக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உட்பட பல்வேறு நாட்டின் அதிபர்களும் இந்தியா வருகை தரவுள்ளனர். மிகுந்த பாதுகாப்புடன் நடத்தப்படும் இந்த மாநாட்டை முன்னிட்டு உச்ச நீதிமன்றத்திற்கு வரும் செப்டம்பர் எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தெரிவித்துள்ளார். tamilnadu காவல்துறையில் உதவி ஆய்வாளர் காலி பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு இன்று நடைபெற்றது. tamilnadu சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான காவல் சார்பு ஆய்வாளர்கள் பதவிகளுக்கான காலி பணியிடங்களுக்கு விருப்பமுள்ள பட்டதாரிகள் இணையம் வழியாக ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஆண்களுக்கான நானூற்று அறுபத்து ஒன்பது காலி பணியிடங்களுக்கு ஒன்று புள்ளி நாற்பத்து ஐந்து லட்சம் பேரும், பெண்களுக்கான நூற்று ஐம்பத்து இரண்டு காலி பணியிடங்களுக்கு நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஒரு பேரும் என அறுநூற்று இருபத்து ஓரு பணியிடங்களுக்கு ஒன்று புள்ளி எண்பத்து ஆறு லட்சம் பேர் விண்ணப்பித்தனர். காவல்துறை விண்ணப்பதாரர்களுக்கும் காவல்துறை சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ள இருபது சதவீத காலி பணியிடங்களுக்கு ஆறாயிரத்து நூற்று ஒரு பேர் விண்ணப்பித்துள்ளனர். இந்நிலையில் இன்று, நாளை என இரண்டு நாட்கள் தேர்வு நடைபெற உள்ள நிலையில் பொது குழுவினருக்காக tamilnadu முழுவதும் முப்பத்து மூன்று மையங்களிலும் காவல்துறை சார்ந்த நபர்களுக்காக பனிரெண்டு மையங்களிலும் இன்று பொது பிரிவினருக்கு தேர்வு நடைபெற்றது. நாளை காவல்துறை ஒதுக்கீட்டில் விண்ணப்பித்தவர்களுக்கும் தேர்வு நடைபெற உள்ளது. அதன்படி காலையில் மெயின் தேர்வும் பிற்பகலில் தமிழ் தகுதி தேர்வும் நடைபெறும் என சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. திமுக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு டிசம்பர் பதினேழாம் தேதி சேலத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக இளைஞர் அணியின் முதலாவது மாநில மாநாடு கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட, மாநில, மாநகர அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களின் அறிமுக கூட்டம் நடத்தப்பட்டது. திமுக இளைஞர் அணியின் செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பொருளாளர் டி ஆர் பாலு, ஆ ராசா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பதிமூன்று தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அப்போதே டிசம்பர் மாதம் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அத்துடன் இரண்டாவது மாநில மாநாட்டிற்காக இளைஞர் அணி துணை செயலாளர்கள் ஒன்றிணைந்து ஐம்பத்தோரு லட்சத்திற்கான காசோலையையும் அமைச்சர் உதயநிதியிடம் அப்போதே வழங்கியிருந்தனர். இதனை அடுத்து இரண்டாவது மாநில மாநாட்டிற்காக ஆயத்தமாகி வரும் நிலையில் தற்போது தேதி மற்றும் இடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு சேலத்தில் திமுக இளைஞர் அணி மாநில மாநாடு நடைபெறும் என தலைமை கழகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்று கழக வரலாற்றில் முத்திரை பதித்து திருப்புமுனை ஏற்படுத்திய திமுக இளைஞர் அணி முதல் மாநில மாநாட்டினை தொடர்ந்து டிசம்பர் பதினேழாம் தேதி அன்று திமுக இளைஞர் அணி இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே மண்டல அளவிலான தடகள போட்டியில் பங்கேற்ற மாணவன் மயங்கி விழுந்து உயிரிழந்ததை தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே காட்டுச்சேரி சமத்துவபுரம் அரசு விளையாட்டு மைதானத்தில் மண்டல அளவிலான தடகள போட்டிகள் நடைபெற்றது. இதில் செம்பனார் தாமரை மெட்ரிக் பள்ளியை சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் ரிஷிபாலன் நானூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் பங்கேற்று ஓடிக்கொண்டிருந்த போது திடீரென சுருண்டு மயங்கி விழுந்து உயிரிழந்தார். போட்டியை துவக்கி வைக்க கல்வித்துறை அதிகாரிகள் மூன்று மணி நேரம் தாமதமாக வந்ததால் கடும் வெயிலில் தங்கள் மகனை காக்க வைத்ததாக பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றனர். பிற்பகல் மூன்று மணிக்கு தங்கள் மகன் மயங்கி விழுந்த நிலையில் மாலை ஆறு மணிக்கு பொறையார் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் தங்கள் பிள்ளை மயங்கி விழுந்தது குறித்து தகவல் தெரிவிக்கவில்லை என்றும் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். தனது மகனுக்கு ஏற்பட்ட நிலைமை இனி தமிழ்நாட்டில் ஒருவருக்கும் ஏற்படக்கூடாது என்று கண்ணீர் மல்க மாணவனின் தாயார் நித்யா வலியுறுத்தியுள்ளார். மாணவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு புதிய வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் ஒரு கோடியே தொன்னூற்று ஆறு லட்சம் மதிப்பீட்டில் எட்டு புதிய வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக செந்துறை ஒன்றியம் இருங்கலாக்குறிச்சி கிராமத்தில் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இருங்கலாக்குறிச்சி முதல் ஆனைவாரி ஓடை வரை சாலை அமைக்கும் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினை அமைச்சர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் காவல்துறையில் உதவி ஆய்வாளர்களுக்கான எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் என மொத்தம் ஏழாயிரத்து அறுநூற்று பதிமூன்று பேர் இந்த தேர்வை எழுதுகின்றனர். இந்த தேர்வு பணிகளை வேலூர் சரக காவல்துறை துணைத் தலைவர் முத்துசாமி தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் உட்பட தொள்ளாயிரம் காவலர்கள் தேர்வு நடைபெறும் பணியை கண்காணித்து வருகின்றனர். அத்துடன் கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் திருவண்ணாமலையில் கலைஞர் அரசு கலை கல்லூரி உள்ளிட்ட ஆறு மையங்களில் ஆறாயிரத்து நானூற்று ஒரு பேர் தேர்வு எழுதுகின்றனர். காலை பத்து மணி முதல் பனிரெண்டு முப்பது வரை பொது அறிவு தேர்வு, அதைத் தொடர்ந்து மாலை மூன்று மணி முதல் ஐந்து பத்து மணி வரை தமிழ் தகுதி தேர்வு என்ற அடிப்படையில் இரு வேளையும் இந்த தேர்வுகள் நடைபெற உள்ளது. பொருளாதார குற்றப்பிரிவு ஐஜி சத்யபிரியா தலைமையில் அறுநூற்று பதினைந்து காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் கன்னிகாபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு லாரிகள் மோதிக்கொண்ட விபத்தில் ஓட்டுநர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள கன்னிகாபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையில் இருந்து ஆம்பூர் நோக்கி வந்த லாரி ஒன்று சென்னையில் இருந்து பெங்களூரு நோக்கி சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரியின் பின்பக்கமாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஆரணியை சேர்ந்த லாரி ஓட்டுநர் முனுசாமி என்பவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இறந்த முனுசாமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. வேலூரில் குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் தந்தையின் கழுத்தை அறுத்து கொலை செய்த மகனை காவல்துறையினர் கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் கொசப்பேட்டை மாசிலாமணி தெருவை சேர்ந்த தேவராஜ் காவலாளியாக பணியாற்றி வருகிறார். இவரது மகன் சரத்குமார் சென்னையில் உள்ள ஒரு உணவகத்தில் வேலை செய்து வந்துள்ளார். இவர் விடுமுறையில் சொந்த ஊருக்கு வந்திருந்த நிலையில் சரத்குமார் குடித்துவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். இதனால் அவருக்கும் தேவராஜுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த சரத்குமார் வீட்டில் இருந்த கத்தியை எடுத்து தேவராஜியின் கழுத்தை அறுத்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது மனைவி மற்றும் அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து சரத்குமாரை கைது செய்தனர். குடிபோதையில் பெற்ற மகனே தந்தையை கழுத்து அறுத்து கொலை செய்த சம்பவம் வேலூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையில் கண் மருத்துவமனை சார்பாக முப்பத்தி எட்டாவது தேசிய கண்தான இரு வார விழாவை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா கண்களை கட்டிக்கொண்டு நடந்து வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை தேசிய கண்தான இரு வார விழா கொண்டாடப்படுகிறது. இதன் முதல் நிகழ்வாக பார்வையற்றோர் நடை நிகழ்வானது நடைபெற்றது. இந்நிகழ்வை மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா அவர்கள் தொடங்கி வைத்து கண்களை கட்டிக்கொண்டு நடந்து வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பார்வையற்றோர்களுக்கான கண்தான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த விழிப்புணர்வு நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் அரவிந்த் கண் மருத்துவமனை முதன்மை கண் மருத்துவர் கீம் டாக்டர் கிருஷ்ணதாஸ் மற்றும் மருத்துவர்கள், பணியாளர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஒருங்கிணைப்பினை பி ஆர் ஓ ராமநாதன், கண் வங்கி மேலாளர் சரவணன் செய்திருந்தனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும், சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஐம்பது காசுகள் உயர்ந்து எண்பது ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
மடகாஸ்கர் தீவின் தேசிய மைதானத்திற்குள் விளையாட்டை பார்க்க நுழைய முயன்ற ரசிகர்களின் கூட்ட நெரிசலில் பனிரெண்டு பேர் பலியாகினர் மற்றும் எண்பது பேர் காயமடைந்துள்ளனர். இந்திய பெருங்கடல் தீவு விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழாவிற்காக மடகாஸ்கர் தீவின் தேசிய மைதானத்திற்குள் விளையாட்டை பார்க்க நுழைய முயன்ற ரசிகர்களின் கூட்ட நெரிசலில் பனிரெண்டு பேர் பலியாகியுள்ளனர் மற்றும் எண்பது பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் காயமடைந்தவர்களில் பதினோரு பேரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கூட்ட நெரிசலுக்கு என்ன காரணம் என்பது தெரியவில்லை. ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மகாமசினா மைதானத்தில் இதுபோன்ற சம்பவத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாவட்டங்களின் வளர்ச்சி வேளாண் சார்ந்தது மட்டுமின்றி தொழில் சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும். மாவட்டங்களின் வளர்ச்சி குறித்த ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். சந்திரயான் த்ரீ லேண்டர் நிலவில் தடம் பதித்த நாள் தேசிய விண்வெளி தினமாக அனுசரிக்கப்படும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. பிரதமர் மோடிக்கு விக்ரம் லேண்டரின் மாதிரியை வழங்கினார் சந்திரயான் த்ரீ திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல். மதுரை ரயில் தீ விபத்தில் பத்து பேர் உயிரிழப்பு. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், vaiko உள்ளிட்ட தலைவர்கள் ஆறுதல். இஸ்லாமிய மாணவரை தாக்க சொன்ன ஆசிரியரின் செயலுக்கு மல்லிகார்ஜுன கார்கே கண்டனம். பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் வெறுப்பு அரசியலே இதற்கு காரணம் என குற்றச்சாட்டு. ஒகேனக்கலில் தொடர்ந்து அதிகரிக்கும் நீர்வரத்து. பாதுகாப்பு கருதி பரிசல் இயக்க பதினோராவது நாளாக தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.